ஹலோ எவ்ரிஒன், இப்போ இந்த ரீடிங் நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் பார்ட்னர் கிட்ட ஏதோ ஒரு கேள்வி நீங்கள் கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ரொம்ப நாளாக உங்கள் மனசுக்குள்ளே இந்த கேள்வியை நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. ஆனால் அந்த கேள்வி உங்களால் கேட்கவே முடிய மாட்டேங்குது. அதனால் பெரும் குழப்பத்தில் நீங்கள் இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த ரீடிங் உங்களுக்கானது. நீங்கள் இந்த ரீடிங்கை கண்டினியூ பண்ணுங்கள், பாருங்கள். இந்த கேள்வியே உங்களுக்கு கனெக்ட் ஆகலை, இந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயே நான் இல்லை அப்படின்னீங்கன்னா, இது உங்களுக்கு ரெசனேட் ஆகலைன்னா கட்டாயம் இந்த ரீடிங் உங்களுக்கானது கிடையாது. நீங்கள் பார்க்காதீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கனெக்ட் ஆகாது. ஃபோர்ஸ் பண்ணி ஒரு ரீடிங்கை எடுக்கக்கூடாது. ஸோ அடுத்ததாக நம்ம ரீடிங்குள்ளே ஸ்ட்ரெயிட்டாகவே போயிடலாம். ஸோ இந்த கேள்விலாம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்குது, ரொம்ப ப்ரெஷர் ஆகிட்டே இருக்கீங்க, இந்த கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் கேட்க முடியாத சூழ்நிலையிலேயே நீங்கள் சஃபர் ஆகிட்டு இருக்கீங்கன்னும் பொழுது பாருங்க, கார்டே பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் ஒரு கேள்வியால் நீங்களே சஃபர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு கேள்வியை மனசுக்குள்ளே வச்சுட்டு அதற்கான பதில் இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, இது வந்து இப்படி தான் நடக்க போதா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்கு பத்து விதமான ஆன்சர் உங்களுக்குள்ளேயே இருக்கு. அதை கிளாரிஃபை பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களையே தான் சஃபர் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்களே காயப்படுத்திட்டு பட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கான பதில் என்பது கட்டாயம் கிடைக்கும், உங்களுக்கான சரியான பதில் என்பது கட்டாயம் கிடைக்கும். ப்ராப்பரான ஆன்சர். ஒரு பத் கேள்வி இதுதான், நான் ரொம்ப சஃபர் ஆகிட்டு இருக்கேன், ஒரு கேள்வி என்னை அழுத்திட்டு இருக்கு, ஒரு கேள்வி என்னை துன்பப்படுத்திட்டே இருக்கு, எனக்கு நானே ஓவர் திங்கிங் பண்ணி அதற்கு பத்து விதமான பதிலை நான் வச்சிட்ருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் இந்த கேள்விகளுக்கான பதில் கிடைக்கும், ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ யூனிவர்ஸ் கொடுத்துருக்க பதிலை பாருங்க. நீங்கள் உங்கள் லைஃப்பில் இப்போ இருக்க பார்ட்னர் கூட என்னுடைய திருமண வாழ்க்கை என்பது நடந்து முடியுமான்னு கேட்குறீங்க. இந்த பர்சன் இந்த பர்சன் கூட தான் என்னுடைய ஃபேமிலி அமையுமா அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய சைன்ஸ் என்னன்னா, என்ன பிரச்சனை வேணாலும் வரட்டும், நீங்கள் இப்போ பேசாமல் கூட இருக்கட்டும், நோ கான்டாக்டில் கூட இருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தே பல மாசமாக ஆச்சு, ஆனாலும் ரெண்டு பேரும் ஒரே சிங்கான ஒரு எனர்ஜியில தான் இருக்கீங்க. நீங்கள் போஸ்ட் போட்டால் அவங்களும் பார்க்குறாங்க, அவங்க போஸ்ட் போட்டால் நீங்களும் பார்க்குறீங்க, ஒரு கனெக்டில் தான் இருக்கீங்க. இன்னும் உங்கள் ரெண்டு பேருக்கும் க்ளோஷர் வரல அப்படின்னும் பொழுது கட்டாயம் ஏதோ ஒரு எனர்ஜியை உங்கள் ரெண்டு பேரையும் லிங்க் பண்ணும், ஏதோ ஒரு எனர்ஜியை சேர்த்து வச்சு உங்கள் லவ் லைஃப் என்பது மறுபடியும் வளரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பர்சன் வந்து செல்ஃபிஷாக தான் இருக்காங்க. அவங்க இமோஷன் வந்து சைல்டிஷாக இருந்தாலும் அந்த பர்சன் செல்ஃபிஷாக தான் இருக்காங்க. இந்த லவ் லைஃப்பில் விட்டுட்டுலாம் போகல. நீங்களே வந்து புதுசாக ஒரு வாழ்க்கையை நான் தேட போகிறேன் அப்படின்னாலும் அதற்கு அந்த பர்சன் இடம் கொடுக்க மாட்டாங்க. திரும்பி வந்து பேட்சப் தான் பண்ணுவாங்க, உங்ககிட்ட விட்டுட்டுலாம் போக மாட்டாங்க. ஸோ அடுத்ததாக ஒரு கிளியரன்ஸ் கார்டு மட்டும் பார்த்துடலாம். ஸோ கிளியரன்ஸ் கார்டை வரக்கூடியது பார்த்தீங்கன்னா தி மூன் அதுவும் பார்த்தீங்கன்னா தலைக்கீழ வந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த மேனிப்புலேஷன்ஸ் எல்லாம் களைய போகுது. தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் எல்லாமே போய் ஒரு நியூ சைன்ஸ் வரப்போகுது. அங்கே வந்து எந்த ஒரு பர்சனுமே இருக்க போகிறது கிடையாது. ஒரு தேர்ட் பார்ட்டியால் மேனிப்புலேஷன் நடந்திருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் அதெல்லாம் மறைஞ்சு உங்களுக்கு புதுசான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நியூ பிகினிங் உங்கள் லவ் லைஃப்பில் கிடைக்க போகுது. ஸோ இந்த பதில் உங்களுக்கான பதிலாக இருக்கும், ஒரு கிளாரிட்டி இருக்கும்னு தோணுது. அடுத்ததாக கரண்ட் சுச்சுவேஷனில் உங்கள் பார்ட்னர் இப்போது என்ன பதில் உங்களுக்காக சொல்கிறாரு, உங்கள் கேள்விக்காக சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் கேள்விகளை என்னன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், உங்கள் பதில்கள் என்னன்ட்டு. ஸோ ஹீலிங் ஹார்ட், டேட், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு டாக்ஸிக் அடிக்டிவான ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருக்கீங்கன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இது எல்லாமே போய் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், இதற்கு முன்னாடி நீங்கள் ரொம்ப சஃபர் ஆகிருக்கலாம் தேர்ட் பர்சனால், ஒரு மேனிப்புலேஷனால், உங்களுக்கு தெரியாமையே நிறைய விஷயங்கள் உங்கள் லவ் லைஃப்பில் நடந்திருக்கலாம். இதெல்லாம் போய் நியூ பிகினிங் இருக்குது, நியூ டேட் இருக்குது, நீங்கள் வந்து செட்பேக் பண்ண போகிறீங்க. ஸோ அடுத்ததாக இன்னொரு ஒரு கார்டும் எடுத்துடலாம், ஒரு ப்ராப்பரான கிளியரன்ஸ் என்ன கிடைக்குதுன்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பிக்சர்ஸ், ஸோ நிறைய உங்களுக்கு new memories, make a new memories. So புது புது மெமரிஸ் உங்கள் லவ் லைஃப்பில் வரப்போகுது. நீங்கள் உங்களை சஃபர் பண்ணிட்டு இருந்த கேள்வியும் உங்களை சஃபர் பண்ணிட்டு இருக்க பர்சன்ஸுமே உங்கள் லவ் லைஃப்லேருந்து உங்களுக்கு வழிவிட்டு தள்ளி போக போகிறாங்க. எல்லாமே ஒரு நியூ பிகினிங் மாதிரி நடக்க போகுது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், இப்போ நான் கான்டாக்ட்லேயே இல்லை அப்படின்னாலும் அந்த பர்சன் உங்களை எங்கேயோ வந்து பார்த்துட்டு இருக்காங்க, உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அது இன்ஸ்டாவாக இருக்கலாம், யூடியூபாக இருக்கலாம், உங்கள் ஸ்டேட்டஸாக இருக்கலாம். அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக இது நடந்து முடியும். மறுபடியும் ஒரு ரீயூனியன் இருக்குது அந்த பர்சன் கூட. ஸோ வெயிட் பண்ணுங்க. இப்போதைக்கு உங்களுக்கு கேள்விகளுக்கான பதில் கிடைச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். Thank you so much.